மதுரா நகரின் வீரமிகு மன்னன் கம்சன் தேவகியின் அண்ணன். தேவகி மற்றும் வாசுதேவனின் திருமண ஏற்பாடுகளை குறித்து அமைச்சர்களுடன் ஆலோசித்து வந்தான் கம்சன். தேவகி மற்றும் வாசுதேவனின் திருமண நாளில் வானில் இருந்து கம்சனின் காதுகளில் ஓர் அசுர சப்தம் ஒலித்தது. அந்த அசுரன் கூறினான், தேவகியின் எட்டாவது மகன் உன் உயிரை எடுப்பான் என கம்சனின் காதுகளில் ஒலித்தது. அந்த வார்த்தைகள் கம்சனின் மனதில் தீய அச்சத்தை விதைத்தன. உடனடியாக அவன் தனது தங்கையும் மைத்துனனையும் சிறையில் அடைக்க கட்டளையிட்டான். பின்பு பிறக்கும் ஒவ்வொரு குழந்தையும் இரக்கமின்றி கொன்றான். குழந்தைகள் அவன் கண்களில் வெறியின் விளையாட்டாக இருந்தனர். எந்த அன்பும் எந்த மழையும் அவன் முன் பயனில்லை. ஆனால் ஒரு நாள் இருண்ட புயல் சூழ்ந்த அந்த அற்புதமான இரவில் எட்டாவது மகன், பரமாத்மாவின் அவதாரம் கிருஷ்ணன் பிறந்தான். பின்பு வாசுதேவன் தனது புதிதாக பிறந்த மகனை தூக்கி மழை பொழியும் யமுனா ஆற்றை கடந்தார். சந்திரன் ஒளியால் வழிகாட்ட பாதுகாப்பாக கோகுலத்திற்கு அடைந்தான்.
ஆதிசேஷன் குடை போலிருந்து.
அங்கு தனது உயிர் நண்பனாகிய நந்தா இல்லத்திற்கு சென்றான் வாசுதேவன். அங்கே யசோதா மற்றும் நந்தாவிற்கு புதிதாக பெண் குழந்தை ஒன்று பிறந்து இருந்தது. யாரும் அறியாமல் வாசுதேவன் தனது மகன் கிருஷ்ணனை யசோதாவின் பெண் குழந்தையுடன் மெதுவாக மாற்றினார். அந்த பெண் குழந்தையை தூக்கிக் கொண்டு வாசுதேவன் மீண்டும் மதுரா சிறைக்கு சென்றான். கோகுலத்தில் மகிழ்ச்சியுடன் வளர்ந்த குழந்தை கிருஷ்ணனை அழித்துவிட கம்சன் பல யுக்திகள் செய்தான். அவற்றில் ஒன்றுதான் பாம்பு போல் விஷம் நிறைந்து வந்த பூதனை. அழகான பெண்ணாக வேடமிட்டு குழந்தைகளுக்கு பால் கொடுப்பதை போல் வந்து கிருஷ்ணனை எடுத்தாள். ஆனால் விஷத்தை பருக வேண்டிய கிருஷ்ணன் மாறாக அவள் உயிரை எடுத்தான். பூதனை தனது அசுர ரூபத்தில் விழுந்து இறந்தாள். அந்த நாள் கோகுலத்திற்கு கிருஷ்ணன் ஒரு காவலராக பிறந்ததை அனைவரும் உணர்ந்தனர். மீண்டும் ஒரு நாள் கம்சன் அனுப்பிய இன்னொரு அசுரன் திருணாவர்தன் காற்றாக மாறி கிருஷ்ணனை எடுத்து சென்று வானத்தில் சுழற்றினான். ஆனால் கிருஷ்ணனின் எடை தாங்க முடியாத அளவிற்கு அதிகரித்தது. கிருஷ்ணனின் அசுர சக்தியுடன் போட்டி போட முடியாமல் திருணாவர்தன் கீழே விழுந்து இறந்தான்.
Krishna சிரித்தபடி மீண்டும் நீல தேகத்துடன் யசோதாவின் மடியில் வந்து சேர்ந்தான். ஒரு நாள் யசோதா கிருஷ்ணனை ஒரு உலக்கையுடன் கட்டிவிட்டு வேலை செய்தாள். ஆனால் அந்த குழந்தை விளையாட வேண்டாமா? இரண்டு பெரிய மரங்களுக்கு இடையில் சென்று அந்த உலக்கையுடன் இழுத்து அந்த மரங்களை சாய்த்தான். மரங்களிலிருந்து இரண்டு தேவர்கள் வெளிவந்து கிருஷ்ணனை வணங்கினர். சிறு குழந்தை செய்த அந்த அற்புதத்தை அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியது. மகன்சோர் என்று அழைக்கப்படும் கிருஷ்ணனின் பிரசித்தி அப்போது உச்சத்தில் இருந்தது. அயல் மக்கள் வீட்டில் வெண்ணெய் தொங்க வைத்தாலும் மூடி வைத்தாலும் குழந்தை கும்பலுடன் ஏறி இறங்கி திருடாமல் விடுவதில்லை. யசோதா கோபித்தாலும் அவள் முகத்தில் இனிய சிரிப்பில் கோபமே கரைந்துவிடும். ஒரு நாள் இந்திரன் தனது தன் பெருமையில் கோகுலத்தில் உள்ள மக்களை மழையால் தண்டிக்க முடிவு செய்தான். அந்த புயலிலிருந்து அனைவரையும் காப்பாற்ற கிருஷ்ணன் தனது சிறிய விரலில் கோவர்தன் மலையை தூக்கி ஒரு குடை போல் 7 நாட்கள் பிடித்திருந்தான். மக்கள் அனைவரும் அந்த மலையின் கீழ் பாதுகாப்பாக இருந்தனர். கிருஷ்ணன் தனது புல்லாங்குழலில் ஊதிய போது அந்த இசை மனிதர்களை மட்டுமல்ல, மரங்கள், ஆறுகள், பறவைகள், மிருகங்கள் அனைத்தும் மயக்கிவிடும். அந்த இசை கேட்டு கோபிகள் தங்கள் எல்லா காரியங்களையும் மறந்து கிருஷ்ணனின் பாசவட்டத்தில் சேர்ந்து விடுவர். அது காதலின், பக்தியின், ஆனந்தத்தின் லீலையாகும். நமது வீட்டில் உள்ள குழந்தை கிருஷ்ணனின் சிரிப்பும் அன்பும் அற்புதங்களும் நம் மனதை நிரப்பட்டும். அவரின் அருள் உங்கள் வீட்டில் என்றும் பொங்கட்டும். ஹரே Krishna ஹரே Krishna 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. இந்த வீடியோ பற்றின உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடவும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். இன்னும் சுவாரஸ்யமான வீடியோக்கள் வேண்டும் என்றால் அதையும் கமெண்டில் பதிவிடவும். நன்றி.